வணக்கம். நான் வந்து நாகை மாவட்டம் கீவளூர் வட்டம் விழுந்தமாவடி கிராமத்தில் இருக்கேன். எனது பெயர் முரளிக்குமார். நான் வந்து எம்பிஏ முடிச்சிருக்கேன். எம்எஸ்ஐடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி முடிச்சுட்டு ஒரு 20 வருஷமாக நான் சாஃப்ட்வேரில் ஜாப்பில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். 2019க்கு பிறகு நான் வந்து இந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணேன். நலம் எக்ஸ்போர்ட் ஃபுட் அண்ட் ஹெர்பல் ப்ராடக்ட்ன்ற பேரில் நான் வந்து ஹெர்பலும் ஃபுட் ஐட்டமும் சோலார் ட்ரையர் மூலம் பதப்படுத்தி அதை மதிப்பு கூட்டி நான் வந்து இந்த தொழிலை பண்ணிகிட்ருக்கேன். இது எல்லாமே வந்து ஆர்கானிக்காக பண்ணிக்கிட்டு இருக்கேன். எந்தவித ஃபெர்டிலைசர், எந்த கெமிக்கலும் இல்லாமல் ஆர்கானிக்கில் முறையில் நான் வந்து ஒரு 6 வருஷமாக தொழில் நல்லா பண்ணிகிட்ருக்கேன். இந்த சோலார் ட்ரையரை வந்து மெயினாக போட காரணம் என்னென்னா, நாங்கள் வந்து குவாலிட்டியாக நம்ம வந்து அதை பதப்படுத்தலாம், குவாலிட்டியான பொருளை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணலாம். அதில் வந்து அந்த சோலார் ட்ரையரோட மெயின் கான்செப்ட் வந்து உங்களுக்கு ஃபங்கஸ் வராது. உங்களுக்கு வந்து ஃபுட் கிரேடு, ஏ கிரேடு தரமாக எல்லாம் பயம் இல்லாமல் நம்ம வந்து அதில் போட்டு நம்ம சாப்பிட்லாம். அதெல்லாம் அதில் வந்து எங்கன்னா வந்து எங்களுக்கு அவுரி வந்து நாங்கள் வந்து அங்கே ஃபார்மில் போட்டிருக்கோம். அவுரி அது வந்து ஆர்கானிக் முறையில் தான் பண்ணிகிட்ருக்கோம். அவுரி மருதாணியும் வந்து நேச்சுரல் ஹேர் டைக்காக நாங்கள் வந்து அதை பண்ணி கொடுத்துட்ருக்கோம், சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம் அதை. அடுத்து முருங்கை வச்சுருக்கோம். முருங்கை பவுடராகவும் நாங்கள் வந்து கொடுக்குறோம். முருங்கை சூப்பாகவும் பண்ணுறோம். அதுமாதிரி கருவேப்பிலை பொடி, கருவேப்பிலை இட்லி பொடி நாங்கள் அது பண்ணுறோம். வாழைப்பழத்தில் வந்து நாங்கள் வந்து வாழை வந்து நாங்கள் ஓன் ஃபார்மில் பண்ணுறோம். எங்கள் ஏரியா சீசனல் வர மாரி எங்களுக்கு ஏரியாவில் வர வாழைக்காய்கள் மட்டும்தான் நாங்கள் வாங்குறது. மார்க்கெட்டில் எதுவும் வாங்குறது கிடையாது. ஆக்சுவலாக வந்து நாங்கள் ட்ரையரில் பயன்படுத்தி அதில் வந்து எந்த வித கெமிக்கலும் எந்த வித ஃபெர்டிலைசரும் எதுவும் இப்போ நம்ம வந்து அதை மரத்துக்கும் கொடுக்குறது கிடையாது. அந்த பழத்துலேயும் பவுட்ரு பண்ணி அதுலேயும் வந்து எந்த கெமிக்கலையும் நாங்கள் எதுவும் ஆட் பண்ண கிடையாது. அப்படியே ரவா அப்படியே அரைச்சி அப்படியே நேச்சுரலாகவே நாங்கள் வந்து நேச்சுரல் ப்ராடக்டாக கொடுத்துட்ருக்கோம். அதில் வந்து இந்த வாழையில் வந்து செவ்வாழை பழ பவுடர் பண்ணிகிட்ருக்கோம். நேந்திரம் வாழைப்பழ பவுடர், ரஸ்தாளி, பூவம்பழம் அந்த வெரைட்டியில் வந்து வெரைட்டியாக நாங்கள் வந்து வாழைப்பழ பவுடர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதன் பிறகு வந்து மாம்பழ பவுடர். இந்த சீசன் ஆக்சுவலாக வந்து இந்த சீசனில் தான் நாங்கள் வந்து வாங்குறது. மாங்காய் சீசனில் வந்து மாங்காய் வாங்குவோம், நெல்லி சீசனில் நெல்லிக்காய் வாங்குவோம். அது தேங்காய், மாங்காய், அதுமாதிரி ஜாக் ஃப்ரூட்டு, அது அதெல்லாம் வந்து நாங்கள் வந்து சீசனலாக வாங்கும்பொழுது எங்களுக்கு இப்போ பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அவங்களுக்கு கொடுக்குறவங்களுக்கும் நாங்கள் ஈஸியாக கொள்முதல் பண்ணுறதுக்கு எங்களுக்கு வசதியாக இருக்கனால அது மெயினாக நாங்கள் வந்து சீசனில் வேலை பண்ணிகிட்ருக்கோம். ஆவாரம் பூ பவுடர் பண்ணிகிட்ருக்கோம். பிரண்டை பொடி, முடக்கத்தான் பொடி, கரிசலாங்கண்ணி பொடி, அதெல்லாம் மெயினாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் வந்து டிஷ் வாஷ் பவுடரில் வந்து ஹெர்பல் டிஷ் வாஷ்னா என்னென்னா வந்து உங்களுக்கு வந்து கெமிக்கலே இல்லாமல் ஹெர்பல்லையே பாத்திரம் விளக்குறது, அதுக்கு பண்ணுறோம். சில்வர், வெள்ளி பாத்திரங்களை நீங்கள் வந்து விளக்கலாம். அது இல்லாமல் வந்து பாத்ரூம் டைல்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து டைல்ஸ் வரைக்கும் க்ளீன் பண்ணுறது, நேச்சுரலாக ஹெர்பலில் க்ளீன் பண்ணுறது நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ மெயினாக வந்து செவ்வாழை பவுடரில் மக்கள் வந்து அதிகமாக வாண்டட் அதிகமாக இருக்குது. நிறைய சேல்ஸுக்கு போயிட்டுருக்குது. அது காரணத்தினால வந்து நாங்கள் இதை வந்து ட்ரையரில் வச்சு தான் நாங்கள் வந்து பதப்படுத்துகிறோம். எப்படின்னா வாழைப்பழத்தை வாங்கி நாங்கள் வந்து அலசி க்ளீன் பண்ணி தோலை எடுத்துட்டு நாங்கள் வந்து ஸ்லைஸாக பண்ணி நாங்கள் ட்ரையரில் காய வச்சிடுறோம். குறிப்பிட்ட டெம்பரேச்சரில் அது காயும். அது அதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதில் வந்து நேச்சுரலாக தான் காய வைக்கிறோம், வேறு எதுவுமே இல்லை. சன்லைட், சோலார் சன்னில் நம்ம காயப்படுத்துகிறோம், அவ்வளோ காய வைக்கிறோம். சீக்கிரம் காஞ்சிரும். உங்களுக்கு வந்து எந்த வித ஃபங்கஸ் இருக்காது. ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஃபுட் கிரேடு உள்ள வாழை தான் அது. நாங்கள் ஸ்லைஸ் பண்ணி ட்ரையரில் வந்து ஒரு 3-4 டேஸ் காய வைப்போம். 4 டேஸ் பிறகு வந்து ஃபுல்லாக உங்களுக்கு மாய்ஸ்சர் ஃபுல்லாகவே போயிடும். அதன் பிறகு நாங்கள் வந்து அதை பல்வரைசரில் நாங்கள் வந்து பொடி பொடியாக நாங்கள் பண்ணிவிடுவோம். பண்ணி பேக்கிங் பண்ணிடுவோம். எந்த வித கலப்படம் இல்லாமல் அப்படியே காய வச்சு அப்படியே கொடுக்குறோம். இதான் தான் மெயினாக நாங்கள் பண்ணுற மெயின் ப்ராசஸ். இதை வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 1 இயர் வரைக்கும் நாங்கள் வந்து எக்ஸ்பைரி டைம் கொடுத்துருக்கோம். ஒரு தானே 2 இயர்ஸ் இருக்கும். ஆனால் வந்து ஏன்னா நாங்கள் மெயினாக இப்போ அந்த ட்ரையரில் பண்ணும்போது மாய்ஸ்சர் இருக்காது உங்களுக்கு சுத்தமாக. உங்களுக்கு மாய்ஸ்சர் ரொம்ப வெரி லோ. மற்ற கம்பேர் பண்ணும்பொழுது பண்ணுறத விட அதில் மாய்ஸ்சர் இருக்காது. நாங்கள் வந்து 1 இயர் கொடுத்துருக்கோம். ஆனால் 2 இயர்ஸ் வரைக்கும் வந்து நீங்கள் அதை பயன்படுத்தலாம் அதை. ஆனால் வந்து 1 இயருக்கு நாங்கள் வந்து டைம் கொடுத்துருக்கோம். அதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ண பிறகு நீங்கள் வந்து கண்டெய்னரில், ஏர்டைட் கண்டெய்னரில் ஒரு கூல் பிளேஸில் வச்சா போதும். இது வந்து வாழைப்பழம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு எனர்ஜி ட்ரிங்காக நம்ம பயன்படுத்தலாம். அது வந்து மில்க் ஷேக்கில் நம்ம வந்து பாலில் கலந்து அதோட சேர்த்து பாதாம் பிஸ்தா போட்டு நாட்டு சர்க்கரைகளை வந்து அதை வந்து பசங்களுக்கு கொடுக்கலாம். உங்களுக்கு வந்து உங்களுக்கு ப்ரோட்டீன் நிறையா, உங்களுக்கு இந்த கண்டென்ட் நிறையா இருக்குது, அதில் எனர்ஜி அதிகமாக இருக்குது. ஒரு காலைல பிரேக்ஃபாஸ்ட் கூட நம்ம இதை பயன்படுத்தி சாப்பிட்டு அதை நம்ம பண்ணிக்கலாம். அது இல்லாமல் சப்பாத்தியில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பூரியில் நம்ம பயன்படுத்தி அந்த வாழைப்பழ பவுடரை கொஞ்சமாக போட்டு நம்ம பூரியில் பயன்படுத்தலாம். சப்பாத்தி, தோசையில் ஆட் பண்ணலாம். பணியாரம், அல்வா, ஐஸ்கிரீம், ஸோ மெனி ஐட்டங்களுக்கு வந்து இது சாஃப்ட்னஸை உருவாக்கும். இது போடுறதுனால மெயினாக என்னென்னா உங்களுக்கு சாஃப்ட்னஸாக இருக்கும், ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இது எங்களுக்கு ஃபீட்பேக் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ரொம்ப வந்து இந்த பணியாரம் செய்யும்பொழுது அவ்வளோ சாஃப்ட்னஸ் இருக்குது. அப்புறம் வந்து பண்ணால் கேக் வரைக்கும் பண்ணுறாங்க. கேக் பண்ணும்போது அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸ்ன்னு சொல்லி நல்லா அருமையாக இருக்குது. நல்லா ஒரு ஃபீட்பேக் குட்டாக கொடுத்தாங்க. குழந்தைங்கள்லாம் சின்ன வயசு குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம், எந்த வித இதுவும் இல்லை. குழந்தைங்களுக்கு வந்து பிடித்தது வந்து என்னென்னா அந்த மில்க் ஷேக்கில் அந்த கூலிங் வச்சு சாப்பிடும்பொழுது அவங்களுக்கு ரொம்ப விரும்பி அதை சாப்பிட்றாங்க.